இந்த காசியும் காஞ்சியும் பற்றி ஒரு நாள் ராத்திரி பெரியவாளுடைய சன்னிதானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது மேனால உட்காந்துட்டு பெரியவா வந்து விளையாட்டாக பேசின்னு இருந்தார். நான் வந்து கடைசி காலத்தில் காசியில் போய் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து காஞ்சியில் இருக்கேன், ஏன் தெரியுமா அப்படின்னார். நாங்கள் ஒரு 4 பேர் இருந்துட்டு இருந்தோம், பேசாமல் இருந்தோம். பெரியவா கூப்பிட்டு காசி காஞ்சி சொல்லு அப்படின்னார். சொன்ன உடனே நடுவில் என்ன வருதுன்னார். இன்ச் அப்படின்னு. காசியை விட ஒரு இன்ச்சு கூட இருக்கு பத்தியா இந்த காஞ்சி, அதனால தான் நான் காசிக்கு போகாமல் இந்த ஊரில் வந்து உட்கார்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி காமாட்சி அம்மன் சந்நிதியிலிருந்து வெளியில் வந்தால் அன்னபூரணி இருப்பாள். காசியில் யாராவது அன்னபூரணியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தால் காமாட்சி இருப்பாள். காசியும் காஞ்சியும் வேற இல்லை.